Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது jio நம்பருக்கு எப்படி caller tune set பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வித்தின் டூ மினிட்லேயே நம்ம வந்து நம்மளோட நமக்கு பிடிச்ச சாங்கை வந்து காலர் டியூனாக செட் பண்ணிக்க முடியும். அதுவும் நமக்கு பிடிச்ச சாங்லேருந்து ஒரு பர்டிகுலர் லைனை மட்டும் கூட நம்ம காலர் டியூனாக செட் பண்ணிக்க முடியும். ஸோ அது எப்படின்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு jio ஆப்பை வந்து நம்ம மொபைல்லேருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம jio நம்பருக்கு தான் caller tune set பண்ண போகிறோம். அதனால் jio ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட Mobile நம்பர் கொடுத்து கீழே ஜெனரேட் ஓடிபி அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணிங்கன்னா அவ்வளோதாங்க. கீழே வந்து ஓடிபி சென்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு பாருங்கள். இதில் கொடுக்குற Mobile நம்பர் பார்த்தீங்கன்னா jio நம்பராக தான் இருக்கணும். ஸோ jio நம்பராக இருந்தால் தான் இந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? இப்போ பிஎஸ்என்எல் நம்பர் அந்த மாதிரி வேறு வேறு சிம்மோட நம்பர் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஆப் வந்து வேலை செய்யாது. ஸோ இப்போ இந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன்னா jio டியூன் அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ அதில் போயிட்டு தான் நம்ம jio நம்பருக்கு caller tune வந்து செட் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா jio நம்பர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ வந்து சூட் ஆகும். இப்போ நீங்கள் வேறு சிம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பிஎஸ்என்எல், வோடஃபோன், இந்த ஐடியா அந்த மாதிரி வேறு நம்பர் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அதுக்கான caller tune எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோன்னே இது மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சர்ச் பாரில் போயிட்டு நீங்கள் உங்களோட ஃபேவரட் சாங் வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கு வந்து இப்போது லேட்டஸ்ட் சாங் இல்லைன்னா மூவி நேம் கூட போடலாம். மூவி நேம் போட்டு நீங்கள் சர்ச் பண்ணலாம். இல்லைன்னா தமிழ் ட்ரெண்டிங் சாங், இல்லைன்னா லேட்டஸ்ட் தமிழ் சாங், இல்லை வெறும் தமிழ் சாங் மட்டும் கூட நீங்கள் போட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நிறையா சாங் வரும். இதில் உங்களோட ஃபே ஃபேவரட்டான பாட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு இது மாதிரி தாங்க வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சாங்கில் வந்துட்டு பர்டிகுலர் லைன்ஸ் மட்டும் நீங்கள் காலர் டியூனாக செட் பண்ணிக்கிற மாதிரியான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லைன் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். சம்டைம்ஸ் ஒரு சில சாங்கில் இது மாதிரி கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில சாங்கில் வந்துட்டு பர்டிகுலர் லைன் மட்டும் செட் பண்ணுற மாதிரியான அந்த ஆப்ஷன்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ளே அந்த ப்ளே ஐக்கான் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி ப்ளே பண்ணி பார்த்துட்டு அந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த லைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா பக்கத்தில் செட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டுங்கிறத கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், டன்னுங்கிறத கொடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த சாங் வந்து அந்த லைன் வந்து உங்களோட சிம்மு சிம்மோட காலர் டியூனாக செட் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இது இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். உங்களுக்கு எந்த ஒரு சார்ஜஸுமே வாங்க மாட்டாங்க caller tune set பண்ணுறதுக்கு.
ஜீரோ காஸ்ட் தான். பட் ஒன் மந்த்து தான் உங்களுக்கு வந்து இந்த caller tune வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அகைன் நீங்கள் வந்து செட் பண்ணிக்க முடியும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். நீங்கள் ஃப்ரீயாகவே உங்களோட jio சிம்முக்கு வந்து caller tune set பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு வேறு எந்த வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.